சிவபெருமா யார்? அவர் வெறும் கடவுள் அல்ல. பிரபஞ்சத்தின் ஆதியும் அந்தமும் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிய பெரும் சக்தி. அவர் அழிக்கும் கடவுள் என்று சொல்வார்கள். ஆனா அவர் அழிப்பது தீமையும் அகந்தையுமே. பழையதை அழிச்சு புதியதற்கான வழிவகுப்பவர். அவருடைய கதைகள் வெறும் புராணம் அல்ல, வாழ்க்கையின் ஆழமான பாடங்கள். அந்த கதைகளில் ஒன்று நீலகண்டர் கதை. இது தியாகத்தின் உச்சம், கருணையின் பெருங்கடல். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான சிறந்த உதாரணம். இந்த கதை மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் சொல்லுகிறது. வாருங்கள், அந்த அற்புதமான கதைக்குள் பயணிப்போம். இந்த கதையின் நாயகன் சிவன். நிகழ்வுகள் பிரபஞ்சத்தையே பாதிக்கின்ற தேவர்கள், அசுரர்கள், உலக உயிர்கள் all are part of this cosmic drama. பெரிய பிரச்சனை வந்தபோது ஒருவர் மட்டும் முன் வந்து அதை தன் மீது ஏற்றுக்கொள்கிறார். அவர்தான் சிவன். ஏன் அவர் இப்படி செய்கிறார்? அதில் தான் ஆன்மீக ரகசியம். பிரபஞ்சத்தின் தந்தை என்ற பொறுப்பை அவர் எப்படி உணர்ந்தார் என்பதை இந்த கதை விளக்குகிறது. நீலகர் கதை சிவனின் பெருமையை மட்டும் அல்ல, தியாகத்தின் வலியும் கருணையும் உணர்த்திச்சது. அந்த நீல நிறம் அவர் ஏற்ற வலியின் அடையாளம். இன்றோ நாம் அவரை நீலகண்டா என அழைக்கும் போது அந்த மாபெரும் செயலை நினைவு சூக்கிறோம். இந்த கதையை அறிதல் சிவனை புரிந்து கொள்ளும் முதல் படி. கதை பாற்கடலில் தொடங்குகிறது. தேவர்கள் தங்கள் சக்தியை இழந்தனர். அசுரர்கள் வலிமை பெற்றனர். பிரம்மா விஷ்ணுவிடம் முறையிட்ட தேவர்கள் பாற்கடல கடைய அமிர்தம் கிடைக்கும் என அறிந்தனர். தேவர்களா மட்டும் முடியாது, அசுரர்களிடம் உதவி கேட்டனர். மந்தார் மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு கடலை கடைய தொடங்கினர். விஷ்ணு கூர்மா அவதாரம் எடுத்து மலையை தாங்கினார். கடலை கடைய காமதேனு, ஐராவதம், லட்சுமி போன அற்புதங்கள் தோன்றின. அமிர்தம் வரப்போகுது என்ன நம்பிக்கையில் அவர்கள் வேகமாக கடைய தொடங்கினர். ஆனா வாழ்க்கை எப்போதும் எதிர்பார்ப்புக்கு உட்படாது. பேராசை, சுயநலம் அதிகரிச்சது. அவர் எதிர்பார்த்தது அமிர்தம். ஆனா அதுக்கு முன் பிரபஞ்சத்தையே அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வெளிவரப் போகிறது என்று யாரும் அறியவில்லை. இந்த பேராசை ஒரு பேரழிவை உருவாக்கியது. அடுத்த கட்டம் அதையே சொல்கிறது. கடலை கடைய திடீரென கரிய புகை, கொதிக்கும் நீர், ஆலகால எனும் கொடிய விஷம் வெளிவந்தது. அதன் வெப்பம் மூவுலகங்களையும் தாக்கியது. உயிர்கள் துடிச்சன. தேவர்களும் அசுரர்களும் திகைச்சு உயிர் காக்க ஓடினர். அமிர்தம் மறந்து உயிர் காக்கும் எண்ணம் மட்டுமே. யாரும் காப்பாற்ற முடியாத நிலையில் ஒரே நம்பிக்கை சிவபெருமா. அனைவரும் கைலாயம் நோக்கி ஓடினர். சிவனிடம் கெஞ்சினர். தியானத்தில் இருந்த சிவன் கண் திறந்தார். பிரபஞ்சம் முழுவதும் விஷம் பரவி அழிவை ஏற்படுத்தியது. தன் பிள்ளைகள் துன்பப்படுவதை பார்த்த சிவன் ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை. இது மற்றவர்கள் உருவாக்கிய பிரச்சனையினாலும் அவர் யாரையும் குறை சொல்லவில்லை. உடனடியா தீர்வு காண வேண்டும் என்று முடிவு செய்தார்.
பிரபஞ்சத்தின் தந்தை என்ற பொறுப்பு அவரை செயல்பட வைச்சது. அவர் செயல் பிரபஞ்சத்தை மீட்டது. இந்த கதையின் திருப்புமுனை இங்கே. சிவன் தன் கருணையால் உலகத்தை காப்பாற்ற தயாராரா? அடுத்த கட்டம் அந்த கருணையின் வெளிப்பாடு. ஹெக் சிவன் பாக்கட பகுதிக்கு வந்தார். ஆலகல விஷம் பிரபஞ்சத்தை விழுங்க தயாராக இருந்தது. அனைவரும் நடுங்க சிவன் அமைதியாக இருந்தார். அவர் அந்த விஷத்தை தன் கையில் எடுத்தார். அதை கலைந்து விடாமல் தன் மீது ஏற்றுக்கிட்டார். பார்வதி தேவி தடுத்தும் அவர் தன் கடமையை நிறைவேற்ற தீர்மானித்தார். இந்த விஷத்தை நான் அருந்தாவிட்டா உலகம் அழியும் என்றார். அவர் விஷத்தை அருந்தா பார்வதி தேவி அவரது கழுத்தை இருக்க பிடிச்சார். விஷம் தொண்டையில் தங்கியது. சிவனின் கழுத்து நீளமா மாறியது. அந்த வலி பிரபஞ்சத்தையே எரிக்கும் சக்தி கொண்டது. ஆனா அவர் அமைதியா தாங்கினார். யாருக்கா? உல உயிர்களுக்கா, சுயநலத்தா தவறு செய்தவர்களுக்காகவும். அவர் முகத்தில் துன்பம் இல்லை, தியாகத்தின் உச்சம், கருணையின் எல்லையற்ற வெளிப்பாடு. இந்த நிகழ்வு தலைவனின் பொறுப்பும் தாயின் பாசமும் ஒன்றாகும் தருணம். இதுதான் நீலகண்டர் கதையின் இதயம். விஷம் தொண்டையில தங்கியதா சிவன் நீலகண்டன் என திருநாமம் பெற்றார். அந்த நீல நிறம் அவர் செய்த தியாகத்தின் அடையாளம். தேவர்கள், அசுரர்கள் ஆல் வர் ஸ்டன்ட். தங்களால் உருவான பிரச்சனையை சிவன் எளிதாக தீர்த்தார். அனைவரும் சிவனின் கால்களில் விழுந்து நன்றி கூறினர். அவர்களின் அகந்தை அழிந்தது. சிவனின் பெருமை புரிந்தது. பிரபஞ்சம் மீண்டும் அமைதியானது. உயிர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பின. பாக்கடல் கடைவு தொடர். இம்முறை அமிர்தம் வெளிவந்தது. சுயநலத்தை விட தியாகமும் கருணையும் முக்கியம் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். நீலகண்டன் என்ன பெயர் தியாகத்தின் நினைவாக நிலைச்சது. கோவில நீலகண்டா என்று அழைக்கும் போது ஒரு தியாகத்தை நினைவு கூர்கிறோம். பிறருக்கா வலியை ஏற்கும் மனப்பான்மை தெய்வீகமானது. நீலகண்ட என்ன பெயர் தியாகம் செய்யும் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். நீலகர் கதை நமக்கு சொல்லும் ஆன்மீக பாடம். இது வெறும் புராணம் அல்ல, வாழ்க்கைக்கான வழிகாட்டி. முதல் பாடம் தியாகம். மற்றவர்களுக்கா தியாகம் செய்வது உயர்ந்த குணம். இரண்டாவது பொறுப்பு. பிரச்சினையை யார் உருவாக்கினார்கள் என்று பார்க்காமல் தீர்க்கும் பொறுப்பு எடுப்பதே தலைவனின் பண்பு. மூன்றாவது கருணை. தவறு செய்தவர்களையும் தண்டிக்காமல் அவர்களுக்கு வாழ்வளித்தார் சிவன். கருணை பலவீனமல்ல, அது சக்தி. நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் கருணையுடன் நடந்து கொள்வது முக்கியம். இறுதியா நம்பிக்கை. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தால் பயந்து ஓடாமல் நிதானத்துடன், பொறுப்புடன், கருணையுடன் எதிர்கொள்வோம். நம்முள் இருக்கும் தீய எண்ணங்களை அடக்கி நல்ல மனத்துடன் வாழ்வோம். நீலகரின் பிள்ளைகளா இந்த உலகில் கருணையுடன் வாழ்வோம். அதுவே சிவனுக்கு செய்யும் உண்மையான பூஜை. இந்த கதை நம் வாழ்வில் ஒளி வீசிட்டோம். தியாகம், பொறுப்பு, கருணை, இது நீலகண்டர் கதையின் சுருக்கம். வாழ்வில இந்த மூன்றையும் பின்பற்றுவோம்.